வணக்கம் தமிழர்களே. இளையராஜாவின் முதல் படமான அன்னக்கிளி முதல் ஆரிய சக்திகளும் ஜாதிய கூட்டங்களும் அவர் மேல் புழுதி வாரி எரித்து கொண்டுதான் இருக்கின்றன. முதலில் அவருக்கு கிராமிய இசை தவிர வேறு எதுவும் தெரியாது என்றார்கள். ஆனால் அவருடைய சிகப்பு ரோஜாக்கள் படம், நிறம் மாறாத பூக்கள் படங்களில் மேற்கத்திய இசையின் மேன்மையும் நுட்பத்தையும் பார்த்தவர்கள் வாயடைத்து போனார்கள். இருந்தாலும் தூற்றுவதை நிறுத்தவில்லை. அவர் என்ன எல்லாத்தையும் பரமேளத்தை சேர்த்து விட்டுறாரு, பர இசை, அவர் இசையை பர இசை என்று பரவலாக பேசப்பட்டதை அந்நாட்களில் நானே காதில் பலமுறை வாங்கி கேட்டிருக்கிறேன். நண்பர்களே, இவர்களுக்கு எப்போதும் ஒரு தமிழன், அதுவும் தாழ்த்தப்பட்டதாக முத்திரை குத்தப்பட்ட ஒரு சாதிய அமைப்பில் உள்ள ஒரு தமிழன் புகழ் பெறுவதும் முன்னேறி வருவதும் இவருக்கு சமமாக நிற்பதும் இந்த கூட்டங்களுக்கு பொறுக்கவே பொறுக்காது. மோடி அவர்களை இளையராஜா ஆதரித்தார் என்ற ஒரே தவறை தாண்டி இளையராஜா மேல் நமக்கு எந்த ஒரு குறையும் கண்டிப்பாக சொல்ல முடியாது. சொல்கிறார்கள், அவர் பணவெறி பிடித்தவர், காசுல ரொம்ப குறி. அப்புறம் ரெண்டாவது என்னன்னா அவர் யாரையும் மதிக்க மாட்டார், அகங்காரம் பிடிச்சவர். இந்த ரெண்டை தான் ரொம்ப அதிகமாக இவர் மேலே பழியாக சொல்கிறாங்க. நண்பர்களே, பல இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் தங்கள் படத்திற்கு சரி நீ முதல்ல முன்னேறி வா, அப்புறம் நான் சம்பளம் வாங்கிக்கிறேன் என்று சொல்லி தனது முதல் படங்களுக்கு சம்பளமே வாங்காமல் ஆனால் சிறந்த இசையை கொடுத்தார் என்று பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், சாட்சியங்களாக நிற்கிறார்கள். இன்னும் சில இயக்குநர்கள் அவருடைய படம் நல்ல சமுதாய கருத்தை சொல்கிறது, இதுக்கு எனக்கு காசு வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு என்று சாட்சியங்கள் இன்றும் சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். காணொலிகளில் பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனாலும் இவர்கள் இவரை இப்படித்தான் சொல்வார்கள். எனக்கு தெரிந்து நான் படித்த லயோலா கல்லூரியில் சமூக பணித்துறையில் நான் கேட்டது, அதாவது மாணவர்கள் சுனாமி சமயம் என்று நினைக்கிறேன், அவர்கள் பிறர்களிடம் பணம் புரட்டி பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி கொண்டிருந்தார்கள். அப்படி இளையராஜாவையும் போய் பார்த்திருக்கிறார்கள். அவர் நாளை வாங்கள் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார்.
நாளை செய்கிறேன் என்று சொல்லிவிட்டார். அவர் சொன்ன அந்த நாளை காலை போனார்கள். ஆனால் காவலர் இல்லையே, அவர் புறப்பட்டு போயிட்டாரே, இவர்கள் ஏமாத்திட்டாரா அப்படின்னு ஒரு எண்ணத்தோடு திரும்ப முனைந்தவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டார்கள். யாரால்? இளையராஜா அவர்களின் மனைவியாரால். இவர்கள் யாரோ வந்து தேடுவதோ ஏதோ கேட்டுவிட்டு, ஐயோ இது எங்கே போகிறீங்க ஐயா, உங்களுக்காக எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாரு, அதோ எதாப்போல நிற்கிது பாருங்க இந்த சுமை வந்து லாரி, அதில் எல்லா பொருட்களும் இருக்குது, நீங்கள் எங்கே போய் இறக்கிக்கணும் இறக்கிங்க, அவர் வந்து வண்டி வாடகையும் கொடுத்துட்டாரு, நீங்கள் எதையும் பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று அனுப்பி வைத்து விட்டார்கள். இவர்களும் அதோடு வந்து விட்டார்கள். ஒரு விளம்பரம் தேடவில்லை. இது எனக்கு எப்படி தெரியும் என்றால், என்னுடைய துறை சார்ந்த இளவல்கள், துறை சார்ந்தவர்கள் எனக்கு சொல்லி எனக்கு தெரியும். நண்பர்களே, இது மட்டுமல்ல, நீங்களே பார்த்திருப்பீர்கள், எத்தனையோ ஆதரவற்ற இல்லங்களுக்கு வெள்ளம் காலங்களில் ஒரு சிறிய படகில் கூட அவர் பொருட்களை எடுத்துக்கொண்டு போய் அவரே நேரடியாக கொடுத்தது, நேரடியாக போகாமல் பண உதவி செய்தது, இதெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். அவர் சென்று கொடுத்ததை படம் எடுக்க போன பத்திரிகையாளர்களை அவர் திட்டினார். என்னய்யா இதிலெல்லாம் விளம்பரமா, இதிலெல்லாம் படம் எடுக்கணுமா? அவர் விளம்பரமே தேடவில்லை. அவர் பத்திரிகைகள் முன் நின்ன படங்களே குறைவுதான். அவர் படங்களை தேடினாலே நமக்கு நிறைய படங்கள் கிடைப்பதில்லை, பிறருக்கு கிடைப்பது போல். அப்படி எதற்குமே விளம்பரம் தேடாத ஒரு மனிதர். இருந்தாலும் முடிந்தவரை தொடர்ந்து தொடர்ந்து அடுத்தவர்களுக்கு உதவி செய்து கொண்டே இருந்தவர். கஞ்சன், பணத்தில் குறி, எத்தனை பழிகள் பாருங்கள். அதுக்கு அடுத்தது ஆதிக்க குணம், மரியாதை கொடுக்க தெரியாது. நண்பர்களே, இவருக்கு யாருக்கு மரியாதை கொடுக்க தெரியும் என்று தெரியும், அவர்களுக்கு மரியாதை மதிப்பு கொடுக்கிறார். யாரை மரத்தடியில் நிற்க வைக்க வேண்டும் என்றும் அவருக்கு தெரியும். தெரிந்திருந்ததால் தான் அவர் இதையெல்லாம் தெளிவாக செய்திருக்கிறார், சமூக கண்ணோட்டத்தோடு செய்திருக்கிறார் என்று தான் நான் பார்க்கிறேன். காரணம், அப்படி பேசப்படும் ஒரு இயக்குனர் மரத்தடியில் நிற்க வச்சுட்டார், அவரை மரியாதை கொடுக்கல, அசிங்கப்படுத்திட்டாரு அப்படின்னு. அந்த இயக்குனர் அண்மையில் எடுத்த ஒரு படத்தில் எப்படி ஒரு தமிழர் வரலாற்றை திரித்தார், மறைத்தார் என்று நாம் எல்லோரும் பேசினோம். சோழ கொடி மறைக்கப்பட்டது, காட்டப்படவில்லை முறையாக.
ஆதித்த கரிகாலன், வீரமிக்கு கரிகாலன் ஆரியர்களால் தான் கொல்லப்பட்டார் என்று அன்று முதல் இன்று வரை சாட்சியங்கள் பேசப்பட்டு கொண்டு இருக்கிறது, பகிரப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆனால் அவர் ஏதோ ஒரு காதல் தோல்வி விரக்தியில் ஏதோ தற்கொலை செய்தது போல் ஒரு குழப்பத்தை காட்சியாக்கி எத்தனை சூட்சியமான ஒரு தமிழர்களுக்கு எதிரான வரலாற்று திரிப்பு என்று தான் நான் பார்க்க வேண்டியிருக்கிறது. நண்பர்களே, இளையராஜா யாருக்கு மரியாதை கொடுக்க வேண்டுமும் கொடுத்தார். அவருடைய முன்னோடிகள் எல்லா இசையமைப்பாளர்களுக்கும் அவர் பயங்கர மரியாதை கொடுத்தார். இன்னும் சொல்லப்போனால் அவருக்கான இசையே இவர்களின் மூலத்தனம். அவர்களிடம் இருந்து தான் இசையை தான் கற்றுக்கொண்டதாகவும் அவர்கள் போட்ட பிச்சை தான் இவருடைய பிழைப்பும் இசையும் என்று கூட சொல்வார். திரு விஸ்வநாதன் அவர்கள் காலில் விழுந்து வணங்குவார். பார்த்திருக்கிறேன், காணொலிகள் வந்திருக்கிறது, நான் நேரடியாக பார்க்கவில்லை. இப்படி மிக அதிகமான பண்பும் மரியாதை கொடுக்கும் குணமும் உள்ளவர், அகங்காரம் பிடித்தவர், பிறருக்கு மரியாதை கொடுக்க தெரியாதவர் என்று தூற்றப்படுகிறார். நண்பர்களே, இவர் நீங்கள் பார்க்கும்போது இவருடைய நல்ல பண்புகள் திட்டமிட்டே மறைக்கப்படுகிறது. இவர் மேல் இந்த ஜாதிய வன்மம் அல்லது தமிழன் முன்னேறுகிறான் என்ற ஆதங்கம், கோபம் தான் இந்த எதிர்ப்பாக அவர் மேல். அவருடைய இசையை சொல்ல முடியாது, ஆனால் அவரை விமர்சிக்கலாம். உலகமே அவருடைய இசையை வியந்து பார்க்கிறது, அதன் நுட்பத்தை, அதன் மேன்மையை போற்றுகிறது. இவர்கள் அதில் புழுதி வாரி எரிக்க முடியாது. அதனால் தான் தனி மனிதனான இளையராஜா மேல் புழுதி வாரி இறைக்கிறார்கள். நண்பர்களே, ஆண்டாள் அவர்களை பற்றி இலக்கியத்தில் இப்படி ஒரு பதிவு இருக்கிறது என்று வைரமுத்து சொன்னார். அதற்கு இந்த பாஜகவினர், இந்த இந்துத்துவ மக்கள் எப்படி குதித்தார்கள், வெட்டுவேன் குத்துவேன் எல்லாம் பேசினார்கள் இல்லையா? நமக்கு வைரமுத்தோடு கருத்து வேறுபாடுகள் உண்டு. அவர் தமிழ் தேசியம் சார்ந்து நிற்கவில்லை, போராட்டங்களில் வந்து நிற்பதில்லை என்ற குறை நமக்கு உண்டு. இருந்தாலும் நாம் தமிழர்கள், தமிழ் தேசியவாதிகள் அவருக்காக குரல் கொடுத்தோம், போராடினோம், பேசினோம், எழுதினோம்.
யார் தமிழன் வஞ்சகமாக ஒடுக்கப்படுகிறானோ அல்லது பொய்யாக அழிக்கப்படுகிறானோ அவனுக்கு துணை நிற்பது தான் தமிழன் நம் கடமை. இது பாரதி ராஜாக்கும் நடந்தது. அவர் வந்த காலத்தில் மிக சிறந்த படைப்புகளை கொடுத்து பேர் வாங்கும் காலத்தில் அவரையும் தூற்றினார்கள். எங்க பாலச்சந்தர் மாதிரி வருமா, எங்க பாலச்சந்தர் மாதிரி வருமா, பாரதி ராஜா என்ன படம் எடுக்கிறார் என்றெல்லாம் பேசினார்கள். நண்பர்களே, இதையெல்லாம் கடந்துதான் தமிழர்கள் முன்னேறி வருகிறார்கள். தமிழர்கள் நான் அவருக்காக துணை நிற்பது நம் கடமையாகிறது. முக்கியமான இரண்டு கேள்விகளுக்கு இப்போது வந்து விடுகிறேன். இசை பெரியதா, கவிதை வரி, பாடல் வரி பெரியதா? இதை கிளப்பி வைத்தவர், தொடங்கி வைத்தவர் வைரமுத்து என்று நமக்கு தெரியும். வைரமுத்துவின் கவிதைகள், கவிதை தொகுப்புகள் நிறைய வெளியிட்டிருக்கார் இல்லையா? அது எல்லா மக்களையும் போய் சேர்ந்துடுச்சா? எல்லாரும் வாங்கி படிச்சிட்டாங்களா? எத்தனை அளவு மக்களை போய் சேர்ந்து இருக்கிறது? இல்லை. ஆனால் அவருடைய திரைப்பட இசை பாடல்கள் பெருமளவில் தமிழகம் முழுதும் போய் சேர்ந்திருக்கிறது. அப்போது விடை இருக்கிறது அல்லவா? இசை வலிமையானது, வரிதான் வலிமையானது என்றால் வரி வலிமையானது என்று சொல்வதே நம் சிந்தனை வலிமை இழந்தது என்பதனை காட்டுவதாக இருக்கிறது. நண்பர்களே, ஒரு பாடலை நாம் மறந்து விட்டோம் என்றால் அந்த வரியை மறந்து விடுகிறோம், அப்படிதானே? ஆனால் அந்த பாடல் நமக்கு நினைவு இருக்கிறது. ஆனால் எப்படி தொடங்குவது? அந்த வரி வராது, வரிதான் மறந்து போகும். ஆனால் அந்த பாடல் வடிவம், அந்த மெட்டு நமக்கு நினைவு இருக்கும். முணுமுணுத்து முணுமுணுத்து அந்த வரியின் வார், இந்த வரி, இந்த பாடல் நாம் சொல்ல முடியாவிட்டாலும் நாம் யாரிடம் பேசிக்கொண்டு இருக்கிறோமோ அந்த மெட்டை வைத்து அவர் வரியை கண்டுபிடிப்பார். அப்ப இசை முதன்மையில் வருகிறது. ஆனாலும் சொல்கிறேன் நண்பர்களே, ஒரு பாடலில் வெறும் இசைக்கருவிகளை மட்டும் நாம் கேட்கும்போது ஒரு அளவுக்கு மேல் நமக்கு சலிப்பு தட்டத்தான் செய்யும். ஏனெனில் அந்த மொழியோடு சேர்ந்து கேட்கும் போதுதான் அந்த உணர்வு நமக்குள் ஐக்கியமாகிறது. எனவே இரண்டும் நமக்கு முக்கியம், தேவை. ஆனால் வரி மட்டும்தான் முக்கியம், இசை இரண்டாம் பட்சம் என்பது அறிவு முதிர்ச்சி இல்லாத ஒரு தன்மையை காட்டுகிறது. தமிழே, இசைத்தமிழ், நாடக தமிழ், என்றெல்லாம் தான் நாம் போற்றுகிறோம். தமிழே இசை வடிவமாக இருக்கிறது. இப்படி இருந்தும் நாம் இசை பெரிதா கவிதை வரி பெரிதா என்று பேசுவது நாம் இலக்கியங்களில் உண்மையாகவே மூழ்கி முத்தெடுக்கவில்லை என்றுதான் பொருள். சரி நண்பர்களே, இரண்டாவதாக காப்புரிமை கேட்கிறார். அது எப்படி? அதான் சம்பளம் வாங்கிட்டாரு, அப்புறம் எப்படி காப்புரிமை கேட்பார்? நண்பர்களே, மியூசிக்கல் ஒர்க், அதாவது இசை வேலைகள், இதுவும் இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ஆக்டின் அடிப்படையில் தான் வருகிறது. அந்த சட்டத்தின் கீழ் தான் வருகிறது. தொழிற்சாலை நிறுவனங்களில் மனிதவளத்துறையிலிருந்து நாங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுப்போம் இல்லையா, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எல்லா பணியாளர்களுக்கும். அதில் பல சரத்துக்கள் இருக்கும். அதில் ஒரு முக்கியமான சரத்து என்னவென்றால் இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட். அவர்கள் உருவாக்கும் புது புது விடயங்கள், R&D, அதாவது ஆய்வு மற்றும் மேம்படுத்துதல், ஒரு பொருளின் வடிவத்தை அல்லது ஆக்கத்தை இதை மேம்படுத்தும் துறை. இன்னொன்று நியூ ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் துறை, புது புது உற்பத்தி பொருட்களை தயாரித்து கொண்டிருக்கும் துறை. ஏன் கணனியிலும் சரி மனிதவளத்துறையிலும் சரி செயல்முறை முறைகளை உருவாக்குறது அல்லது மதிப்பீடு திட்டங்களை உருவாக்குறது, இதெல்லாம் இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டியில் தான் வருது. நாங்கள் என்ன சரத்து போடுவோன்னா, இந்த இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே வந்து நீங்கள் நிறுவனத்தில் வேலை செய்யும் போது உருவாக்கும் போது அது நிறுவனத்துக்கு தான் சொந்தம், உங்களுக்கு சொந்தம், படைப்பாளி உங்களுக்கு சொந்தம் அல்ல அப்படின்னு சரத்து போட்டு கையெழுத்து வாங்கி அது ஒரு கான்ட்ராக்ட், அது ஒரு ஒப்பந்தம், அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ன்றது. அதை நாங்கள் வச்சுக்கிறோம். அப்படி நாங்கள் அதை வைக்கலைன்னா, இந்த சரத்தை நாங்கள் சேர்க்கலைன்னா, எந்த ஒரு பணியாளரும் கண்டிப்பாக உரிமை கொண்டாட வழி இருக்கிறது, சட்டத்தில் முடியும். அப்போ இளையராஜா அவர்கள் தெளிவாகவே காப்பிரைட்ஸ் தனக்கு தான் என்று ஒப்பந்தம் போட்டு கொண்டார் என்று தெளிவாக பல தயாரிப்பாளர்கள் சொல்கிறார்கள். எக்கோ நிறுவனம் மூலமாக காப்பிரைட்ஸ் அவருக்கு என்று ஒப்பந்தம் போட்டு கொண்டார் என்று சொல்கிறார்கள். ஒப்பந்தம் போடாவிட்டாலும் கூட கான்ட்ராக்ட் வந்து ரிட்டன் கான்ட்ராக்ட், ஓரல் கான்ட்ராக்ட், ஏன் இம்ப்ளைடு கான்ட்ராக்ட் என்றெல்லாம் சட்டத்தில் இருக்கிறது.
இப்படி இருக்க இதை எதையும் புரிந்து கொள்ளாதவர்கள் வாய்க்கு வந்து பேசி கொண்டிருக்கிறது. அவருக்கு பணத்து ஆசை, அதனால கேட்குறாரு, அவர் பாட்டை பாடினா என்ன, இதெல்லாம் திட்டமிட்டு அவர் மேல் ஏயப்படும் அம்புகள், வாரி எரிக்கப்படும் புழுதிகள். இதை தெரியாமல் திட்டம் இல்லாத தமிழர்கள் அறியாமையில் சேர்ந்து கொண்டு அந்த புழுதியை அவர் மேல் வாரி எரிக்கிறார்கள். தமிழர்களே, தமிழனுக்காக எப்போதும் துணை நிற்போம். அந்த தமிழன் சரியான பாதையில் போகிறான் என்றால், எந்த தமிழனும் நேர்மையாக சரியாக தன் பாதையில் செல்லும் போது, அவனுக்கு எதிராக செயல் ஆற்றல் வரும்போது, எல்லா நல்லதுக்கும் தமிழனின் எதிர்காலம், தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை எதிரிகளிடமிருந்து காப்பது நமது கடமை என்பதற்காக இளையராஜாவோடு நாம் துணை நிற்போம். நன்றி, வணக்கம்.